Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
திருவண்ணாமலை அருகே ஒரு பெண் உள்பட மூன்று பேர் இணைந்து அடியாட்களுடன் ஒரு சாலையையே ஆக்கிரமித்து பொதுமக்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். அவர்கள் மூவர் உள்பட இன்னும் அதிகாரிகளும் இந்த வலைப்பின்னலில் இணைந்திருக்கிறார்கள் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வேங்கிக்கால் ஊராட்சியில் நடந்தது என்ன? திருவண்ணாமலை மாநகராட்சிக்குட்பட்ட வேங்கிக்கால் பகுதியில் அமைந்துள்ள குபேரநகர் வடக்கு மனை பிரிவில் இருநூற்று எழுபத்தோரு மனைப்பிரிவு அமைந்துள்ளது. இந்த மனைப்பிரிவில் நாற்பத்தி மூன்று குடும்பத்தினர் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்த மனை இருக்கும் குபேரநகர் பகுதிக்கு செல்லும் முப்பது அடி வழியில் உள்ள தார் சாலையை சில சமூக விரோதிகள் அடியாட்களை வைத்து ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் அந்த பகுதி மக்கள் கடந்து செல்ல முடியாத வகையில் பள்ளம் தோண்டி சேதப்படுத்தி உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த சமூக விரோதிகள் குடியிருப்பு வாசிகளுக்கு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். இதனால் சாலையில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு வாசிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
ஒரு இரநூத்தி எழுபத்தோரு மனைகள் உள்ளது. அந்த இரநூத்தி எழுபத்தோரு மனைகளிலும் எனதும் ஒரு மனை உள்ளது. இந்த இடத்துல நாற்பத்தி மூன்று மனைகள் மட்டும் வந்து வீடு கட்டி குடியிருந்து வருகிறோம். நாங்கள் வந்து சென்று வரக்கூடிய அந்த பொது வழியும் இந்த மனைகளுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த முப்பது அடி வழியும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக பொதுமக்களாகிய குபேரநகர் வடக்கு மற்றும் குபேரநகர் பகுதி மக்கள் சென்று வந்திருந்தனர். இது சம்மந்தமாக வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படாத வண்ணத்தில் கடந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட சமூக விரோதிகள் ஒன்று சேர்ந்து இந்த முப்பது அடி தார் சாலை வந்து ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு நோண்டி பள்ளம் தோண்டி சின்னாபின்னமாக்கினாங்க. இதை தெரிஞ்சு நாங்கள் அந்த நபரிடம் கேட்டபோது எங்களை ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த இடம் நாங்கள் தான் கரையை வாங்கிட்டோம், இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் போய் வில்லங்கம் எடுத்து பார்த்தபோது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி குமாரசாமி மனைவி அமுதா என்பவரின் பொது அதிகார முகவர் குணசேகரன் என்பவரிடமிருந்து வேங்கிக்கால் நேரு நகரை சேர்ந்த மூர்த்தி அவர்களின் மனைவி பாலா, ஆராஞ்சி கிராமத்தை சேர்ந்த அஜித்குமார் மற்றும் ஆடையூர் கிராமம் கிராமத்தைச் சேர்ந்த ஹார்முகம் அவர்களின் மகன் மூர்த்தி ஆகிய மூன்று நபர்களின் பெயரில் வந்து கிரைய பத்திரம் பதிவாகியுள்ளது. ஆனால் அந்த பத்திரங்களை பொருத்தி பார்க்கும்போது அவர்களே அந்த பத்திரத்தில் சொத்து விவரத்தில் வந்து ரோடுக்கும் கிழக்குன்றதான் வந்து பத்திரப்பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அந்த பத்திரப்பதிவுல செய்ய செய்யக்கூடிய அந்த மனைகள் வந்து வரன்முறைப்படுத்தப்படாத மனைகள். அதனை தெரிந்து கொண்டு டிடிசி அப்ரூவல், டிடிசிபி மாவட்ட நகர ஊரமைப்பு அலுவலகத்திலும் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் அவங்க வந்து ஒரு உத்தரவாணை பெற்று அங்கீகாரம் பெற்று பத்திரப்பதிவு செய்து கொண்டதாக தெரிந்து கொண்டோம். ஆனால் அதனுடைய ஆணைகளையும் இவருடைய ஆணைகளையும் பொருத்தி பார்க்கும்போது தேதி, பெயர், விலாசம் அனைத்தும் வந்து மிஸ்மேட்சிங்காக இருந்தது. உடனே இந்த சம்மந்தமாக வந்து சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு சென்று இது இந்த மனைகளுக்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்ட அந்த மனைகளுக்கு கொடுக்கப்பட்ட சான்றுகள் உண்மையா போலியா என்று விசாரித்த போது இது நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு சான்றை வழங்கலை, இது போலியானது என்று சொன்னாங்க. உடனே நாங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு கேட்டு அதுக்கு உண்டான விளக்கத்தை நாங்கள் தகவலாக பெற்று நாங்கள் மாவட்ட பதிவாளர் அவர்களை சந்தித்து இந்த போலியாக பத்திரப்பதிவு செய்த நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய மனு கொடுத்தோம். அவர் உடனடியாக அதை பரிசீலனை பண்ணி இது போலியானது என்று தெரிந்து கொண்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த பத்திரத்தை வந்து எந்த ஒரு ஆவணமும் மறு ஆணையம் மறு ஆவணத்தை நாங்கள் வந்து பதிவு பண்ண மாட்டோம், இதை நாங்கள் தடை பண்ணி நிறுத்தி வச்சிடறோம். அதே போல் அந்த நபர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு இது வாழ்க்கை மூலமாக திருப்பி ஒரு ரிட்டர்னில் ஒன்று கொடுத்தாரு.
முப்பது அடி வழி கொண்ட சுமார் நூறு மீட்டர் நீளமான தார் சாலையை பள்ளம் தோண்டி சீரழித்து சின்னாபின்னமாக்கியதை நியாயம் கேட்டபோது தங்களிடம் அந்த சமூக விரோதிகள் ஆபாசமாக பேசியதாகவும் அந்த புகாரில் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
லேடிஸ் வந்து வரவே முடியாது, குடிச்சிட்டு எப்படி எப்படியோ உட்கார்ந்து இருக்கிறாங்க, பயமா இருக்கு. இந்த பக்கம் வர முடியாது, அந்த கிரவுண்ட் பக்கமா. எங்களுக்கு அப்ரோச் ரோடே இதுதான். அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க நோண்டலாம்? எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. வயசானவங்க கூட ப்ராப்ளம், உடம்பு முடியாமல் அந்த பக்கம் போகும்போது இந்த பேக் பெயின் வேற அதிகம் ஆயிடுது.
இவங்களுக்கு பேக் பெயின் அதிகமா வருது இந்த மாதிரி போயிட்டு வரும்போது.
ஒரு தடவை போயிட்டு வந்தால் பதினஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
விசாரணையில் பொதுமக்களிடம் ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்தது மூன்று பேர் என தெரிய வந்துள்ளது. வேங்கிக்கால் பகுதியின் நேரு நகரை சேர்ந்த மூர்த்தி என்பவரின் மனைவி பாலா. இவர் முன்னாள் வேங்கிக்கால் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவியை வகித்து வந்துள்ளார். ஆடையூர் கிராமத்தை சேர்ந்த மூர்த்தி, ஆரஞ்சி கிராமத்தை சேர்ந்த அஜித்குமார் மற்றும் இவர்களுடன் வந்த பத்துக்கும் மேற்பட்ட அடியாட்கள் ஆகியோர் இணைந்து முப்பது அடி சாலையை போலியான பத்திரப்பதிவு மூலம் சொந்தமாக்கி ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே இந்த மூன்று பேர் மீதும் அவர்களுடன் வந்த அடியாட்கள் மீதும் போலியான ஆவணங்கள் தயாரித்து பத்திரப்பதிவு செய்வதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி மூன்று குடியிருப்பு வாசிகள் ஒன்று திரண்டு புகார் அளித்துள்ளனர்.
இங்கே மெயினாக அறிவுத்திருக்கோயில்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து மெடிடேஷனுக்கு ம மந்த்லி எவ்வளோ ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் வருவாங்க. ஒரு மூணு நாள் மௌனம்னு நடக்கும், வேதாத்ரி மகரிஷி இது. அவங்க வரணும்னா இந்த ரோடு பக்கமாக தான் வரணும். முதல்ல மட் ரோடாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தார் ரோடு ஆச்சு. திடீர்னுட்டு இந்த மாதிரி நோண்டி விட்டா நாங்கள் இனி எப்படி பண்ண முடியும்? வயசானவங்க. இப்போ எனக்கு வந்து போன் ஃப்ராக்சர் ஆயிருக்குது, ஸ்பைனல் கார்டு. அது நான் இந்த ரோடு நல்லா இருந்ததுனால டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. இப்போ யார்தோ சைட்டு பக்கம் பள்ளம் மேடு அந்த மண்ணில் போயிட்டு வந்தால் ஒரு தடவை போயிட்டு வந்தேன்னா ஒரு வாரம் பத்து நாள் நான் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
எங்கள் ப்ராப்ளம் கூட ஸ்கூல் வேனெல்லாம் இந்த பக்கம் போகும், எதுவுமே போக முடியாது. குழந்தைங்க எப்படி கஷ்டப்பட்டுன்னு அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியும்? அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் செய்ய சொல்லுங்க.
அதுவும் இல்லாம நைட் ஆனா இந்த நைட் ஃபுல்லா குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆ நான் இன்னொன்று, குடிச்சிட்டு ரொம்ப ப்ராப்ளம். ஏ ஓ ஓ லேடிஸ் வரவே முடியாது ஆறு மணிக்கு க இருட்டான பின்னாடி. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா.